வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். யார் எதை சொன்னாலும் நம்புவது. நம்ம வெற்றிக்காகவோ இல்லை ஒரு வேலைக்காகவோ முயற்சி பண்ணிகிட்ருப்போம். அந்த டைமில் வந்து யாராவது எதையாவது சொல்லி நம்ம வேலையை கெடுத்துட்டு இருப்பாங்க. அப்படி இல்லைன்னா நம்ம வெற்றிக்கான பாதையிலேருந்து தள்ளி போகிற மாதிரி எதையாவது பேசிகிட்டு இருப்பாங்க. அதெல்லாம் நீங்கள் கவனிக்காமல் உங்களோட பாதையை சரியாக தேர்ந்தெடுத்து போயிட்டு இருந்தீங்கன்னா எப்பயுமே வெற்றி தான். இதை ஒரு கதை மூலியமாக விளக்கலான் இருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Welcome to powerful stories. ஒரு காட்டில் ஒரு பலமான புலி இருந்துச்சு. அந்த புலிகிட்ட ஒரு கெட்ட விஷயம் என்னென்னா, யார் எதை சொன்னாலும் நம்பிடுறது. ஒரு நாள் அந்த காட்டில் இருந்த ஒரு நரி உணவு கிடைக்காம தடுமாறிட்டு இருந்தபோது ஒரு யோசனை பண்ணுது. இந்த காட்டில் இருக்கிற விலங்கு எல்லாமே அந்த புலி அடிச்சு சாப்பிட்ருது. அந்த புலியை ஏதோ ஒரு வழி பண்ணாதான் நமக்கு உணவு கிடைக்கும் அப்படின்னு யோசனை பண்ணிட்டு அதுக்கு இருக்கிற வீக்னஸ் பாயிண்டை யோசிக்குது. யார் எதை சொன்னாலும் நம்பிடுன்ற விஷயம் அந்த நரிக்கு ஞாபகம் வருது. உடனே சிந்திக்குது, இந்த புலியை அந்த காட்டை விட்டு விரட்டிட்டோம்னா நம்ம நிம்மதியாக அந்த காட்டில் உணவு சாப்பிட்லாம், விலங்குகளை அடித்து சாப்பிட்லாம் அப்படின்னு யோசனை பண்ணிக்கிட்டு அந்த புலியை நோக்கி போய் அந்த புலியை பார்த்து சொல்லுது, புலியாரே, உங்களுக்கு ஒரு ஆபத்து இருக்குது. இந்த காட்டில் இருக்கிற ஒரு பெரிய கொடிய மிருகம் உங்களை சாப்பிட போகிறதா கேள்விப்பட்டேன். அது இப்போ உங்களை நோக்கி தான் வந்துட்டுருக்குன்னு சொன்னாங்க. இப்படி சொன்னோடனே அந்த புலி உடனே நம்பிருச்சு. ஐயோயோ, என்ன சாப்பிட போகிறாங்களா, எனக்கு ஆபத்தா, இப்போ நான் என்ன பண்ணுறது அப்படின்னு நரிக்கிட்ட கேட்டுச்சு. பயப்படாதீங்க, நான் உங்களுக்கு ஒரு யோசனை சொல்கிறேன். இந்த காட்டு நடுவில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய புதர் இருக்குது. அந்த புதருக்குள்ளே போய் நீங்கள் ஒளிஞ்சிக்கோங்க. அந்த கொடிய மிருகம் உங்களை சாப்பிடலான்ட்டு வந்துச்சுன்னா நீங்கள் அது கண்ணுக்கு தெரிய மாட்டீங்க. அப்புறம் அந்த கொடிய மிருகம் அந்த காட்டை விட்டே போயிடும். அதுக்கப்புறம் நீங்கள் வெளியே வரலாம். அப்படியா, நான் உடனே போகிறேன். நரி உடனே கூப்பிட்டு, ஒரு நிமிஷம் இருங்க, நான் சொல்லும் போது தான் நீங்கள் வரணும். நான் அந்த கொடிய மிருகம் போயிடுச்சா இல்லையான்னு பார்த்துட்டு சொல்கிறேன். அதுக்கப்புறம் தான் நீங்கள் வரணும். அது வரைக்கும் உள்ளே இருங்க, அப்போ தான் உங்களுக்கு சேஃப்டி. ஆ சரி, நீ சொல்கிறப்பயே நான் வெளியே வரேன். அந்த புலி அந்த அடர்ந்த புதற்குள்ளே போய் ஒளிஞ்சிக்கிச்சு. அப்படியே ஒரு வாரம் ஆகுது. அந்த நரி பார்த்தீங்கன்னா அந்த புலிகிட்ட வந்து எந்த தகவலுமே சொல்லல. அந்த புலி யோசிக்குது, எங்கே நரியை காணோம், அந்த மிருகம் போச்சா இல்லையா அப்படின்னு யோசனை பண்ணிகிட்டு இருக்குது. ஆனால் அந்த நரி பார்த்தீங்கன்னா இந்த புலி இல்லாத நேரத்தில் காட்டில் இருக்கிற உணவெல்லாம் அடிச்சு நின்னுட்டு நல்லா கொழு கொழுன்னு உடம்பு ஏற்றிக்கிட்டு அந்த காட்டில் சுதந்திரமாக சுற்றிக்கிட்டு இருக்குது. சரி, இந்த நரி எங்கே இருக்குன்னு தெரில, இந்த நரியை பார்த்து அந்த கொடிய மிருகம் போச்சா இல்லையான்னு முதல்ல தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நரியை தேடி அந்த புலி வெளியே வருது. வெளியே வந்த பிறகு பார்த்தீங்கன்னா அந்த காடெல்லாம் தேடுது. கடைசியில் ஒரு குகைக்குள்ளே பார்த்தீங்கன்னா நரி பேசிகிட்டு இருக்க மாதிரி சவுண்டு வருது. அந்த குகைக்குள்ளே ரெண்டு நரிங்க பேசிக்குது. ஒரு நரி கேட்குது, ஆமாம், இந்த காட்டில் ஒரு புலி இருந்துச்சு, எங்கே காணோம்? அது இருக்கிற வரைக்கும் நமக்கு உணவே இல்லை, இப்போ நல்லா சாப்பிட்டுட்ருக்கோம். அந்த புலி என்ன ஆச்சு, காட்டை விட்டு போயிடுச்சா இல்லை இறந்துருச்சா அப்படின்னு கேட்குது ஒரு நரி. அதுக்கு ரெண்டாம் நரி என்ன சொல்லுது பார்த்தீங்கன்னா, அது இறக்கலாம் இல்லை, அது ஒரு முட்டாள் புலி, அது எதை சொன்னாலும் நம்பிடும். நான் தான் இந்த காட்டில் ஒரு கொடிய மிருகம் இருக்குன்னு சொல்லி பொய் சொல்லி சொன்னேன். அந்த புலி பயந்துட்டு போய் ஒரு புதற்குள்ளே ஒளிஞ்சிக்கிச்சு.
அது இங்கே இப்போ இருக்குதா, அந்த காட்டை விட்டே போயிடுச்சா என்னன்னு தெரியல அப்படின்னு சொல்லி ரெண்டும் பேசி சிரிச்சிட்டு இருக்குது. இந்த புலி உடனே பார்த்துருச்சு. அதுக்கப்புறம் அந்த புலி குகைக்குள்ளே போய் அந்த நரியை பார்த்து சொன்னிச்சு, டே நரியே, என்னை ஏமாற்றிட்டு இந்த காட்டில் நீ செழிப்பாக சாப்பிட்டுட்டு உணவு சாப்பிட்டுட்டு நல்லா சுதந்திரமாக இருக்கலாம்னு பார்க்குறியா? என்னைய பொய் சொல்லி ஏமாற்றிட்டியா? உன்னை விட மாட்டேன் அப்படின்ட்டு அந்த ரெண்டு நரியும் ஆளுக்கு ஒன்று வச்சு தலை மேலே அடிச்சு அடியில் தலை தெறிக்க ஓடி அந்த காட்டிலேருந்தே நரி வெளியே போயிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதையிலேருந்தே தெரிஞ்சிருப்பீங்க, ஒரு பலசாலியான புலி ஒரு நரியோட பேச்சை கேட்டு அது உடம்பு கெடுத்துக்கிட்டு அந்த காட்டிலே பயந்து ஒளிஞ்சிட்டு இருந்ததை. அதே மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் வாழ்க்கையில் ஒரு வெற்றிக்கு முயற்சிக்கும் போதோ இல்லை உங்கள் வேலையை செஞ்சிட்ருக்கும் போதோ நீங்கள் செய்கிற வேலையிலேருந்து கவனத்தை திசை திருப்ப ஏதாவது சொல்லிகிட்டு இருப்பாங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் வெற்றி அடையிறத அவங்களுக்கு பிடிக்காம உங்கள் வெற்றியை எப்படியோ தடை செய்யணும் அப்படின்றத எண்ணத்தோட உங்களோட கவனத்தை சிதறடிக்கிற மாதிரி ஏதோ ஒன்று பேசிகிட்டு இருப்பாங்க. அதனால் யார் எதை சொன்னாலும் உங்களுக்காக நீங்கள் சிந்தனை பண்ணி பொறுமையாக முடிவெடுத்து அதுக்கப்புறம் எந்த வேலையும் செய்யுங்க. அப்போ தான் நீங்கள் சரியான பாதையில் போக முடியும், உங்களுக்கான வெற்றியையும் அடைய முடியும். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோ முடிஞ்சது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோக்கு ஒரு லைக் போட்டுக்கோங்க. மீண்டும் ஒரு அடுத்த நல்ல வீடியோ சந்திப்போம். தெளிவாக இருங்க, சரியான முடிவு எடுங்க. வெற்றி உங்களுக்கு கிடைக்க என்னோடய வாழ்த்துக்கள். நன்றி.